Hi friends, welcome to our channel. நான் வந்து இன்னும் kitchen Tour போடலான்னு நினச்சேன். அப்போ நிறைய நாளாகவே நினைக்கேன் kitchen Tour போடணும், kitchen Tour போடணும். ஆனால் நடக்கவே மாட்டேங்குது. அப்போ kitchen சும்மா ஒன்று நமக்கு எடுத்து போட முடியாதுல்ல, எல்லாம் ஒன்று அரேஞ்ச் செய்துண்டு தானே போட முடியும். அப்போ முதல்ல ആദ്യമായിട്ട് என்ன சேனல் കാണുകയാണെങ്കിൽ மறக்காமல் என்ன சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் செய்யுங்க. அப்போ நமக்கு கிச்சனிലോட்டு போகலாம். இது நான் இப்போ நிற்காதே கிச்சனுக்கு டோரு. ஃபஸ்ட்டு நான் சொல்லட்டு, ஏன்னா kitchen வந்து நான் மாடுலர் kitchen தான். இப்படி செல்ஃப் ஒன்று நாங்கள் இன்னும் வைக்கல, அதெல்லாம் இன்னி தான் வைக்கணும். எனக்கு சும்மா அல்லாத நம்ம kitchen எப்படி இருக்கும், சாதா kitchen அது போல தான் இருக்குது. அப்போ நமக்கு இப்போ கிச்சனிலோட்டு போகலாம். இப்போ டோர் திறந்தாச்சு. அது பேக்கில் டோரு, வெளியே தெரியுதில்ல, அது பேக்கில் டோரு. இந்த kitchen இங்கே இருக்குது. இதுதான் என்னோடய kitchen. அப்போ நான் கேமராயை பேக்கு பிடிச்சி காட்டுறேன். இப்போ kitchen டோர் இது, இதுலேருந்து அது பேக் டோரு. இதுதான் கிச்சனுக்கு வியூ வந்து இப்படி தான். இவ்வளோ தான் பெரிய kitchen தான், கொஞ்சம் பெரிய kitchen தான் இது. அப்போ நமக்கு இந்த டோர் இட்டுண்டே பார்ப்போம். இது kitchen டோரா, ஹால்லேருந்து வர kitchen டோரு. இந்த பக்கம் வந்து செல்ஃப் இருக்குது. ஒரு கப்போர்டு தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். அந்த கப்போர்டுக்குள்ளே தான் ஃபுல் சாதனம், என்னோடய திங்ஸ் என்னெல்லாம் உண்டோ கிச்சனுக்கு திங்ஸ் அது ஃபுல் இதுக்குள்ளே தான் வச்சுருக்கேன். அதுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு வெஜிடபிள் ஸ்டாண்ட் இருக்குது. இந்த உள்ளி எல்லாம் போடக்கு அதில் உள்ளி எல்லாம் போட்டு வச்சுருக்கு தான் ஒரு ஸ்டாண்டு. தொட்டு இப்புறத்த kitchen கப்போர்டு. கப்போர்டில் ஃபுல்லாக பாத்திரம் வச்சுருக்கேன். கீழே வந்து எல்லாம் ஸ்டீல் பாத்திரம், ரெண்டாவது தட்டில் வந்து கிளாஸ் பாத்திரங்கள் வச்சுருக்கேன். மேலே வந்து என்னென்னு பார்த்தா இப்போ திறந்து காட்டுறேன். மேலே வந்து என்னோடய க்ரோசரிஸ் வச்சுருக்கேன். நான் இங்கே வந்து பாட்டிலில் ஒன்றும் அப்படி செட் செய்யலை. நான் இப்போ இங்கே செட்டில்டு இல்லை, அது காரணம் பாட்டிலில் ஒன்றும் செட் ஆக்கலை. எப்போ அது லீவுக்கு வருமே வர்றது, அது காரணம் அப்படி அப்போது தேவைக்கு வாங்குது. கவரில் வச்சு இது போல் பெரிய பாத்திரத்தில் எல்லாம் கவரில் தான் இருக்குது. என்னோடய க்ரோசரிஸ் எல்லாம் கவரில். இது அரிசி, இது திருவலை, ஃபுல்லு இது என்னோடய ஐட்டம்ஸ், kitchen ஐட்டம். இதில் வந்து நம்மளை கண்ணாடி பாத்திரங்க ஃபுல் இதில் இருக்குது. அதுக்கு கீழே வந்து ஸ்டீல் பாத்திரங்க, கொஞ்சம் பாத்திரம் தான் எனக்கு இங்கே இருக்குது. அது மேலே வந்து குக்கர் எல்லாம் வச்சுருக்கேன். ஏன்னா கப்போர்டு இங்கே வேறு இல்லை, இந்த ஒன்று தான் கிச்சனுக்குன்னு கப்போர்டு இருக்குது, அது வேறு எந்த கப்போர்டும் இல்லை. அப்போ இதை க்ளோஸ் பண்ணலாம்.
இப்போ இது கப்போர்டு இருக்கா? கப்போர்டுக்கு இந்த பக்கம் இப்படி வரும்போது ஃப்ரிட்ஜ் வச்சுருக்குதான். ஃப்ரிட்ஜ் வந்து 3 டோருக்கு ஃப்ரிட்ஜு. இந்த ஃப்ரிட்ஜுக்கு வீடியோ வந்து நான் தனியாகவே போடுதேன். போடுற அளவுக்கு அதில் ஒன்றும் அப்படி நிறைய ஒன்றும் இல்லை, இருந்தாலும் ஃப்ரிட்ஜுக்கு இது வந்து தனியாக போடுதேன். இது மேலே ஃப்ரீசரு, கீழே ஒரு இது, அதுக்கு கீழே இன்னொரு டோர் உண்டு. அடுத்து இங்கே வந்து செல்ஃபில் ஒன்றுமே நாங்கள் செல்ஃப் ஆட்டம் ஒன்றும் வைக்கல. இது செல்ஃப் இல்லையா, என்னது சொல்லணும், கவுண்டர் டாப்பு. இது வந்து காலியாக இருக்குது. இங்கே செல்ஃப் ஒன்றும் வைக்கல. கீழே அது போல் காலி. கீழே பாருங்கள், கொஞ்சம் பானைகள் இருக்குது. நம்ம கஞ்சி சோறெல்லாம் வைக்கிறதுக்கு வேண்டி கொஞ்சம் பானை, அவ்வளோதான். இது காலியாக இருக்குது. இங்கே ஃப்ரீ இது ஜாரில் வந்து மேங்கோ ஜூஸ் அடித்து வச்சுருக்கு. அடுத்து இங்கே ஒரு ஜன்னல் இருக்குது. ஜன்னலில் நேரே கீழே வந்து ஸ்டவ் வச்சுருக்கான். ஸ்டவ் நேரமே உள்ள வீடியோ நான் காட்டியிருப்பேன். 4 அடுப்புக்க ஸ்டவ்வு. 4 அடுப்புக்க ஸ்டவ் கொண்டு யூஸும் உண்டு, ஒன்றும் இல்லை தோஷமும் உண்டு. யூஸ் இருந்ததுன்னா நம்மளை வேலை சீக்கிரம் முடியும். 4 அடுப்புலையும் டக்கு டக்குன்னு நம்ம வச்சு முடிப்போம். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய பாத்திரம் நமக்கு வைக்க முடியாது, தட்டும். இப்போ பெரிய ஒரு கடாய் சீன் சட்டி வச்சோன்னு வைங்களேன், இன்னொரு பெரிய சீன் சட்டி பேக்கில் வைக்க முடியாது, சின்ன ஒன்று தான் வைக்க முடியும். அப்போ தட்டு கொள்ளும், அல்லாத வேலை ஈஸியாக முடியும். அப்போ இது என்ன ஸ்டவ்வு. அதுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது சோறு வச்சு வச்சுருக்கிறது, சோறு கூட்டெல்லாம் வச்சு வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து ஒரு மிக்சி வச்சுருக்கேன், சின்ன ஒரு மிக்சி. இந்த மிக்சி சொல்லணுன்னா இந்த மிக்சி வந்து நமக்கு பண்டு கவர்மெண்ட்லேருந்து கிட்டின ஒரு மிக்சி. ஜெயலலிதா அம்மா அவங்க இருந்தப்போ எல்லாருக்கும் மிக்சி கொடுத்தாங்களே, கிரைண்டர் மிக்சி. அந்த மிக்சி அதை வந்து நாங்கள் இப்போவும் வச்சுருக்கோம், நல்லா ஓடின்னு இருக்குது. ரிப்பேர் ஆச்சு இடைக்கி, அதுக்கு பிறகு இப்போவும் மீண்டும் அது நல்லா ஓடுது அந்த மிக்சி. அப்படியே வரும்போது இங்கே கொஞ்சம் பாத்திரம் நம்ம யூஸ் செய்த பாத்திரம் வந்து கழுவி வச்சுருக்கேன். ஏன்னா இது அப்படியே கொண்டு கப்போர்டில் வச்சா அந்த தண்ணி வந்து அங்கே எல்லாம் ஆகும். அதுண்டு இதில் கமத்தி அப்படியே வச்சோன்னா அந்த தண்ணி வடிஞ்ச பிறகு எடுத்து நாங்கள் உள்ளே வைப்பேன். அதுக்கு வேண்டி இதில் அப்படியே வச்சுருக்கேன். யூஸ் செய்த பாத்திரம்லாம் தண்ணி வடிய வேண்டி வச்சுருக்கு. இந்த பக்கம் ஒரு கப் இருக்குது. இதில் ஒரு ஜன்னல் வச்சுருக்கான். இங்கே பாருங்க, இங்கே ஒரு ஜன்னல். ஜன்னலில் வந்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு டெய்லி யூஸ் செய்த பிச்சாத்தின்னு சொல்லுவாங்க, நாங்கள் பிச்சாத்தின்னு சொல்லுவோம். இன்னொன்று இருக்குது பார்த்தீங்களா பெருசாக, அதை வெட்டு கத்தின்னு சொல்லுவாங்க. எங்களை ஊரில் வெட்டு கத்தின்னு சொல்லுவோம். அப்போ அது வச்சுருக்கேன். அதில் இதில் வந்து இது லோஷன், நம்ம இந்த வீட்டில் எல்லாம் துடைக்க உள்ளது. இதில் வந்து தண்ணி வச்சுருக்கேன், குடிக்க உள்ள தண்ணி. குடத்தில் ஒரு குடமும் 2 பாத்திரம் இல்லாத நம்ம தண்ணி வச்சுருக்கோம் குடிக்க வேண்டி. போரிங் தண்ணி தான், அப்போ பிடிச்சி வைப்போம் நாங்கள் மோட்ரு போடும்போது அப்படி. அதுக்கப்புறம் இங்கே ஒரு பைப் இருக்கா, அது இந்த பைப்பு வந்து நம்ம டைரக்ட் தண்ணி குடிக்க மோட்ரு போடும்போது டைரக்ட் இதில் வரும், சின்டெக்ஸில் போகாத. இதில் அப்படி நமக்கு குடிக்க வேண்டிய தண்ணி இதில் தான் பிடிக்கிது. அதுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிங் இருக்குது, பாத்திரங்கள் உள்ள சிங்கு. இதுதான் என்னோடய kitchen. இங்கே வந்து பேக்கில் டோரு, இங்கே டோருக்கு பேக்கில் வந்து ஸ்டேர் கேஸ் போக வச்சுருக்கோம்.
இதில் வந்து குறைய திங்ஸாக இருக்குது, படியெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, இதுதான் பேக்கில் ஸ்டேர் கேஸு போவதுக்கு மேலே இந்த டோருக்கு சைடில் ஓடி கொடுத்து அப்படி விட்டுருக்கோம். அப்போ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு kitchen. அப்போ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு கிச்சனோட வியூ இப்படி இருக்கும். கீழே ஒன்றும் நாங்கள் செல்ஃப் ஒன்றும் வைக்கல, பாத்திரம் அவ்வளோ இல்லை, கம்மி தான். இப்படி இருக்குது. அந்த மேலே காட்டவே இல்லையே, மேலேயும் செல்ஃப் இருக்குது எனக்கு, ஆனால் ஒன்றும் வைக்கலை. இது வந்து ஒரு குட்டுவம், ஒரு குடம். இது வந்து எனக்கு கல்யாணத்துக்கு வீட்டில் இருந்து தந்தாது. அப்போ எத்தனை 18 வருஷம் பழக்கம் உண்டு இதுக்கு, அது வச்சுருக்கோம். இந்த பக்கம் ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பழைய ஒரு என்ன சொல்ல சுல்கேஸ் வச்சுருக்கோம். இதில் ஒன்றுமே இல்லை, சும்மா வச்சுருக்கோம். அப்போ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட kitchen Tour. இப்போ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட kitchen Tour. பின்ன என்னென்னு பார்த்தீங்கன்னா எனக்கு விறகடுப்பு கிடையாது. விறகடுப்பு நாங்கள் வைக்கலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா தனியாக வெளியே ஒரு kitchen வச்சணும்னு சொல்லி அப்போ நாங்கள் வீட்டுக்கு உள்ளே விறகடுப்பு வைக்கலை. அப்போ அது அப்படியே இருக்குது. ஒரு வேளை நாங்கள் பின்ன நாங்கள் அது விறகடுப்பு வெளியே வச்சாதான் ஆகும், இல்லைன்னா கேஸு தான். ஏன்னா இப்போ கேஸில் வச்சு தான் எனக்கு அப்படி பழக்கம். ஏன்னா நம்ம இப்போ கோட்டைஸ்லாம் இருக்கும்போது நமக்கு விறகடுப்பு ஒன்றும் இருக்காது, கேஸ் தான் வைக்க முடியும். அப்போ அதே பழகி போச்சு. அப்போ விறகடுப்பு ஒரு வேளை இங்கே செட்டில் ஆன பிறகு நாங்கள் விறகடுப்பு சிலப்போ வச்சதாக தான் இருக்கும். அப்போ இதுதான் என்ன kitchen Tour ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா என்ன வீடியோக்கு எல்லோரும் சப்போர்ட் செய்யுங்க. அப்போ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பை பாய்.